ஸ்தோத்திரப்பா. அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோப்பா. உங்களுடைய வார்த்தையை ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாக இந்த வாய்ப்பை நீங்கள் தந்ததுக்கு நன்றிப்பா. ஸ்தோத்திரம். உங்களுடைய கிருபை என்னை தாங்குகிறதுக்காக நன்றி ஏசப்பா. உங்களுடைய வல்லமை என்னை ஆட்கொண்டு இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இந்த செய்தியை, இந்த வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் டிவியில் கேட்டாலும் சரி, யூடியூப்பில் கேட்டாலும் ஏசப்பா நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்களை ஆசீர்வச்சிருங்கப்பா. அவங்களுக்கு இந்த செய்தியினுடைய வெளிப்பாடுகளை கொடுங்கப்பா. இதை எப்படி இதன்படி நடக்கணும் கற்றுக் கொடுங்கப்பா. இந்த வார்த்தை அவங்க கேட்கும் போதே அவங்களுக்குள்ளே விடுதலை உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. நீங்கள் ஆசீர்வதிச்சிருங்கப்பா. நன்றிப்பா. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறப்பா. என்னுடைய எங்களுடைய குறைகள் குற்றங்கள் இருந்தாலும் தயவாக மன்னிங்க ஏசப்பா. நீங்கள் தான்ப்பா பேசணும் இப்போ. நன்றி ஒப்பு கொடுக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே உங்களை இந்த டிவி மூலமாக, யூடியூப் மூலமாக சந்திக்கிறதுக்கு தேவன் எனக்கு செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திருக்கின்றேன். எந்த தகுதியுமே எனக்கு கிடையாது. ஆண்டவருடைய பெரிதான ஒரு இரக்கம். தாயின் கருவிலே அவர் என்னை ஒரு கடைசி பிள்ளையாக, என் தாய்க்கு ரொம்ப வயது சென்ற பிறகு நான் பிறந்தேன். தேவன் என்னை தம்முடைய கிருபையினால என்னை இன்றைக்கு அவருக்காக வைத்திருக்கின்றார். அநேக முறை மரண தருவாயில் நாலு தடவை நான் ஆப்ரேஷன் கிட்டக்க போயிருக்கேன், ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிருக்கேன், சிடி ஸ்கேனுக்கு போயிருக்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு போயிருக்கேன். எல்லா நெருக்கத்துலேயும் நான் இருந்திருக்கேன். முப்பது நாள் டெய்லி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். அப்படிலாம் இருந்து தேவன் ஆனாலும் கிருபையாக அவருடைய நாமத்தின் மகிமைக்காக எனக்கு இன்றைக்கும் அவர் தம்முடைய கிருபையினால் ஜீவனை தந்து அவருடைய வார்த்தையை சொல்லும்படிக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிற என் தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்திருக்கின்றேன். அவருடைய கிருபை என்னையும் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பத்தை, மருமக்கள் பெருமைத்தை எல்லாரையும் எங்களையும் குடும்பமாக தேவன் எங்களை ஆசீர்வதித்து வருகிறார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவரை நோக்கி பார்க்கிற, கண்ணீரோடு அவரை தேடுகிற, இந்த வார்த்தைகளை கருத்தாய் கேட்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நான் தலைப்பு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒரு நாளும் மறக்கக்கூடாது, ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை நான் எடுத்திருக்கின்றேன். நம்ம ஆத்திசூடி அப்படின்னு தமிழில் ஒரு பாடம் படிப்போம். ஐந்தாவது வகுப்புக்குள்ளாக அது வரும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னா என்ன? ஜெபம் செய்யாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். கர்த்தரை துதிக்காம, ஸ்தோத்திரம் பண்ணாம, அவரை வாழ்த்தாம, அவரை வணங்காம ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
அதுக்கு பிறகு ஒன்று, அந்த ஆத்திசூடியில் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அப்போ நம்ம நம்ம இருக்கிற ஊரில் என்ன இருக்கணும்? சர்ச்சு இருக்கணும். அப்போ சர்ச்சுக்கு நம்ம என்ன செய்யணும்? கூடுமான அளவுக்கு நம்ம அப்பாவுடைய வீட்டுக்கு நம்ம என்ன செய்யணும்? போகணும். அங்கே நமக்கு ஆசீர்வாதம் காத்திருக்கின்றது. அங்கே அவருடைய அவருடைய ப்ரெசன்ஸ் தான் அங்கே இருக்கும். ஜவுளி கடையில் ஜவுளி இருக்கும். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாம் இருக்கும். ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். நகை கடைக்கு போனால் அங்கே நகைகள் அந்த மாதிரி தங்க சாமான்கள் இருக்கும். இரும்பு கடைக்கு போனீங்கன்னா அங்கே அங்கே என்ன ஜாமான் இருக்கும்? இரும்பு ஜாமான்கள் இருக்கும். ஸ்டீல்னா ஸ்டீல் ஜாமான்கள் இருக்கும். சர்ச்சில் என்ன இருக்கும் அப்படின்னா காடோட ப்ரெசன்ஸ் இருக்கும். அவருடைய ப்ரெசன்ஸ் தான் இருதயத்தை மகிழ்ச்சியாக்கக்கூடியது. நமக்குள்ளே இருக்கிற இரிட்டேஷனை, கலக்கத்தை நீக்கக்கூடியது தேவனுடைய ஆலயம்தான். அன்றைக்கி ஒரு அக்கா சொல்லிகிட்டு இருந்தாங்க, வீட்டில் இருக்கும்போது மனசு நல்லா இல்லாமல் தான் ஆலயத்துக்கு போனேன், மனசு நல்லா இல்லாமல் ஆலயத்துக்கு போகாமல் இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் நமக்கு வந்து வைத்தியம், நமக்கு எல்லாமே மருந்து அங்கே தானே இருக்குது அப்படின்ட்டு நான் சரி கண்டிப்பாக போயிடலாம் அப்படின்ட்டு சர்ச்சைக்கு போயிட்டேன் சர்வீஸ்க்கு. ஆனால் வரும்போது என் மனசில் அந்த இரிட்டேஷனே இல்லை, நல்லா ஃப்ரீயாக தான் இருந்தேன் அப்படின்னாங்க. அதனால் ஆறு மணிக்கு சர்வீஸ்னால் அஞ்சரைக்கே வீட்டை விட்டு போயிடுவாங்களாமா. என்ன நான் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு வேணாம், வீட்டிலே உட்காந்து இந்த நெருக்கடியான இருட்டுக்குள்ளே இருக்கிறத விட நம்ம அஞ்சரை மணிக்கே ஆலயத்தில் போய் உட்காந்துட்டா என்ன அப்படின்னு அங்கே போன உடனே அந்த கர்த்தருடைய பிரசன்ஸ் மகிமை அங்கே இருக்கிறதுனால ஒரு அமைதி அங்கே காணப்படுகிறதுனால சந்தோஷமாக இருக்குது. அதனால் நான் ஆறு மணிக்கு சர்வீஸ்னாலும் அஞ்சரைக்கே கிளம்பிடுவேன், ஏழரைக்கு சர்வீஸ்னாலும் ஏழரைக்கே கிளம்பிடுவேன், ஒம்பது மணிக்கு சர்வீஸ் ஒம்பதரைக்கு சர்வீஸ்னாலும் ஒம்பதுக்கே நான் வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு பார்ப்பேன். எங்கள் சர்ச்சிலையுமே எங்கள் தெருவழியாக தான் சர்ச்சுக்கு போகணும் பார்த்துக்கோங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு வெள்ளிக்கிழமை சர்வீஸு ஆறு மணிக்கு. ஆனால் அஞ்சு மணிலேருந்து அஞ்சரை மணிக்கே மக்கள் என்ன செய்வாங்க, பைபிளோடு போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ப பன்னிரெண்டு மணிக்கு ஒரு சர்வீஸ் நடக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா பதினொன்றைக்கே எல்லாம் கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க அந்த ஆலயத்தினுடைய அந்த மகிமையை உணர்ந்ததுனால தானே. அதனால் கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் வலிமையுள்ளவராக இருக்கின்றார். இப்போ நம்ம ஏன் ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் கர்த்தரை மறக்கக்கூடாது ஏன் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். முதல் ரெண்டு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே அப்படின்னு சொல்லி அந்த இது ஆரம்பிக்குது. இது பின்னால் உள்ளதுக்கு முன்னாலேயே இதை சொல்லி சொல்லியிருக்கு சங்கீதத்தில். நீ எதனால் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும், நீ எதனால் அவரை ஆராதிக்கணும், நீ எதுக்கு அவரை ஒரு நாள் மறக்காத, நீ எதுக்கு ஒரு நாள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்காத அப்படிங்கிறது மூன்றாவது வசனத்திலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் நான் மூன்றாவது வசனத்திலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு முதல் வசனத்துக்கு வாரேன், ஒன்று ரெண்டுக்கு வாரேன். அப்போ அதில் மூணாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, சங்கீதம் நூற்றி மூணு மூணு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அப்போ தேவன் வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா, நோயை குணமாக்குவதற்கு முன்பாக அக்கிரமங்களை என்ன செய்கிறார்? அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார். ஒரு மனிதன் வந்து, நான் இந்த வசனத்தை தியானிச்சது நம்ம அடிக்கடி படிக்கிறது தான். எங்களுக்கு மனப்பாடம்லாம் கொடுத்துருக்காங்க, சர்ச்சில் வந்து பரீட்சைக்கு மனப்பாடம்லாம் கொடுப்பாங்க கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த அக்கிரமங்களை எல்லாம் அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ தவறு செய்கிறோம் வாழ்க்கையில் அப்படின்ட்டு இருந்துச்சு எனக்கு. ஆண்டவர் இப்படி சொல்கிறார், நீ நிறைய அக்கிரமம் பண்ணியிருக்க, மீறுதல் பண்ணியிருக்க, தெரிஞ்சும் பண்ணியிருக்க, தெரியாமே பண்ணியிருக்க, வேணும்னு பண்ணியிருக்க, அந்த அக்கிரமங்களை எல்லாம் சொல்கிறார். எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கேன் உன் லிஸ்ட்டில் எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன், மன்னிக்கிறேன் அப்படின்ட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, அதுக்கு அதே கூட சேர்த்த வரியில உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அப்போ உன் அக்கிரமங்களை எல்லாமே மன்னித்து உன் நோய்களை எல்லாமே குணமாக்குறார். அப்போ இந்த ஒரு பெரிய ஆசீர்வாதம்ல, அக்கிரமங்களை மன்னிக்கப்படும் பொழுது நோய்கள் எல்லாம் குணமாக்கப்படுகின்றது. அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் பொழுது நோய்கள் எல்லாம் குணமாக்கப்படுகின்றது. அதனால தான் அந்த முதல் வசனத்துல ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குனதுனால என் ஆத்துமாவே நீ கர்த்தருக்கு நன்றி சொல்லு, அவரை ஒரு நாளும் மறவாதே. அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணாம் சங்கீதம் நாலாவது வசனம், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. அப்போ அடுத்து அடுத்து என்ன சொல்றாரு, உன் நோய்களை எல்லாம் குணமாக்கிட்டேனா, இப்போ வந்து உன்னுடைய பிராணன், பிராணன்னா என்னது, உயிர், ஜீவன்னு சொல்லலாம், இல்லை உயிர் சொல்லலாம். இந்த உயிரை என்ன செய்வாராமா, அழிவுக்கு விலக்கி, அழிந்து போகாதபடிக்கு, உன் உயிர் அழிந்து போகாதபடிக்கு அவர் நம்மை காக்கின்றேன் என்று சொல்கின்றார். பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. அப்போ எவ்வளோ நன்றி சொல்லணும் நம்ம. அதனால தான் இதை சொல்லிட்டு தாவீது ராஜா சொல்கிறார், அதனால என் ஆத்துமாவை நீ கர்த்தருக்கு நன்றி சொல்லு.
அவன் அவர் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, அதே வசனத்தில் உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. அடுத்து என்னதாமா? கிருபையை கொடுக்கின்றார். பாவம் செய்யாமல் நீ வாழணும், அதுக்கு உனக்கு கிருபை. கிருபை எதுக்கு கொடுக்கப்படுகின்றது? பாவம் செய்யாமல் இருக்கதான். நீ இந்த உலகத்தில் நன்றாக வாழ்ந்திருக்க வேண்டும். நீ தப்பு பண்ணிட்டீனா, நீ அக்கிரமம் பண்ணிட்டீனா, நீ மீறுதல் பண்ணிட்டீனா நோய் நொடி வந்துடக்கூடாது, உனக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது, உனக்கு அழிவு வந்துடக்கூடாது என்பதற்காக தேவன் நமக்கு கிருபையை கொடுக்கின்றார். கிரேஸ். எவ்வளவு அழகான ஆண்டவர், பியூட்டிஃபுல் காட் நம்முடைய ஆண்டவர், beautiful Lord, wonderful God, excellent, marvellous. இப்போதைக்கு நமக்கு இதுதான் தேவை. கிருபையும் இரக்கமும் தான் நமக்கு தேவை. நமக்குன்னு மேன்மை பாராட்ட எதுவும் கிடையாது. நம்முடைய நீதி யாவும் அழிய கந்தன்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு தாவீதே சொல்லிட்டாரு, பவுலையா சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஆபிரகாம் ஐயா கூட சொல்லிட்டாங்க, நான் பரதேசி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பரதேசியும் அரதேசியும் சொல்லிட்டாங்க. யாக்கோபு பெரிய ஐஸ்வர்யவான், அவரு சொல்கிறாரு, நான் இந்த பூமியில் சஞ்சரித்தது இத்தனை வருஷம், நான் பரதேசி தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் தேவன் அவருடைய மிகுந்த கிருபையினால இரக்கத்தினாலும் நம்மை முடிசூட்டுகின்றார். அவருடைய கிருபை இரக்கத்தை பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அன்பான இயேசு. இந்த அன்பான இயேசுவை நாம் இன்னும் உறுதியாக நம்ம பற்றி கொள்ள வேண்டும். அவரை இன்னும் சார்ந்து கொள்ள வேண்டும். அவரே இன்னும் நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். அதுக்காக நீ என்ன செய்யணுமா? நீ நன்றி சொல்லு. உன் பிராணனை அழிவுக்கு, உன்னுடைய உயிரை அழிவுக்கு விலக்கி மீட்டு உனக்கு கிருபையை கொடுக்கிறார். நீ பாவம் செய்யாதப்பா, இந்த உனக்கு கிரேஸ் கொடுக்குறேன். உன்னை சோதனைக்குள்ளே நீ பிரவேசிக்க பண்ணாதப்பா, பண்ண வேண்டாப்பா, நான் உனக்கு கிரேஸ் கொடுக்குறேன்ப்பா, கிருபையை கொடுக்குறேன், இப்படியா தப்பிச்சு போ. உனக்கு சோதனைக்குள்ளே நீ பிரவேசிக்க பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் உனக்கு கிரேஸ் கொடுக்குறேன்ப்பா, கிருபையை தர்றேன், வாங்கிக்கோ. இப்போ கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாங்க, என் கிருபை உனக்கு போதும் சொன்னீங்களே, என்னால் கோபப்படாமல் இருக்க முடியலையே, என்னால் எரிச்சல் படாமல் இருக்க முடியலையே, என்னால் அமைதியாக இருக்க முடியலையே, என்னால் பொறுமையாக இருக்க முடியலையே, பொறாமப்பட்டுதானே, பிறருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டுதானே, எனக்கு எப்படியாவது நீங்கள் கிருபை செய்யுங்க ஏசப்பா, எனக்கு உங்கள் கிருபை வேணும் அப்படின்னு நம்ம கேட்கணும். கிருபையை நம்ம தேவனிடத்தில் கேட்காத நாள் இருக்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய கிருபையை நமக்கு கட்டளையிடுவார். கிருபையை தந்து கொண்டே இருப்பார். வாழ்நாளெல்லாம் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நமக்கு டெய்லி பிரெட் என்ன அப்படின்னா கிரேஸ் தான், கிருபை. ஆண்டவரே, ஏன் எனக்கு மட்டும் இல்லை, என் பிள்ளைங்களுக்கும் உடைய கிருபையை கொடுங்க.
என் பேரம்பேத்துக்கு உம்முடைய கிருபையை கொடுங்க. இந்த உலகத்தில் எங்கள் பிள்ளைங்க நல்லா வாழ்ந்துருக்கணும்ப்பா, பரிசுத்தமாக வாழ்ந்துருக்கணும்ப்பா, எங்கள் பிள்ளைங்க தப்பு பண்ணிடக்கூடாதுப்பா, அவங்களுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்கப்பா. எங்கள் வீட்டில் வாலிப பிள்ளைகள் இருக்காங்க ஏசப்பா, அந்த பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக்கிடுங்க ஏசப்பா. உங்களுடைய கிருபை எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்களேன். எனக்கு கொடுத்தீங்கல்ல, என் கணவருக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, என் பிள்ளைங்களுக்கும் என் மருமக்களுக்கும் கொடுத்துருங்க. எங்கள் சந்ததிக்கும் கொஞ்சம் உங்களுடைய கிருபையை நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு உங்கள் கிருபை எங்களுக்கு வேண்டும் என்று அருமையானவர்களே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டும். அவர் தருகின்றார். அதான் கிருபையினால், அடுத்து இரக்கங்களினால் முடிசூட்டுகிறார். இரக்கம், அவர் இரக்கம் எப்படி ஒரு ஐஸ்வர்யவான்க இருக்காங்க, அவங்க நம்ம அள்ளி அள்ளி நமக்கு கொடுக்காங்க. அவங்ககிட்ட அவங்ககிட்ட இருக்கிறது எவ்வளவு இருந்தாலும் மனசுன்னு ஒன்று வேணும்ல. அந்த மனசுலேருந்து நமக்கு அந்த கிருபையை, அந்த இரக்கத்தை கொடுக்கறது போல தேவன் அவருடைய கிருபையும் இரக்கத்தையும் நமக்கு கொடுக்கின்றார். அவருடைய இரக்கம் மகா பெரியது. அவர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். நீங்கள் காடு அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் அவர் இரக்கம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த இரக்கத்தை நம்பி நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துடலாம். அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறதுனால நம்ம வாழ்ந்துடலாம். ஒரு பொல்லாத நீதிபதி அவர் கிடையாது. இரக்கமுள்ளவராக இருக்கின்றார், அன்புள்ளவராக இருக்கின்றார். தம்மை தேடி விசுவாசித்து நம்பி வருகிற யாருக்கும் அவர் இரக்கமுள்ளவராக இருக்கின்றார். நீங்கள் தான் உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, நீங்கள் போதும் எனக்கு, நீங்கள் போதும் எனக்கு, நீங்கள் போதும், நீங்கள் போதும், நீங்கள் போதும் எனக்கு. இப்படி யார் அவரை நம்பி இருக்காங்களோ அவங்களுக்கு அவருடைய இரக்கம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், மன உருக்க கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் தாவீது சொல்கிறார், இரக்கங்களினாலும் கிருபையினாலும் முடி சூட்டுறதுனால அவர் என்ன செய்கிறாராமா, அந்த கிருபையினால் இரக்கத்தினாலும் முடி சூட்டுறதுனால அக்கிரமங்களை மன்னிக்கிறார், நோய்களை குணமாக்குகிறார், படுகுழி நின்று விடுவிக்கிறார். பாருங்க, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே, படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனையும் மீட்டாரே. அதனால் ஆத்துமாவே நன்றி சொல்லு. அடுத்து சொல்றாரு நூற்றி மூணாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை பாருங்க. நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல ஆகிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நன்மையினால் நம்முடைய வாயை என்ன செய்கிறாரா? திருப்தி ஆக்குகிறார், நிரப்புகிறார். அது என்ன? வா வசனங்கள், வாக்குத்தத்தங்கள். நம்ம வாக்குத்தத்தம் என்ன சொல்கிறோமோ அது அப்படியே அவர் நமக்கு நிறைவேற்றுவார். நான் வாழ்ந்திருப்பேன், எனக்கு நீடிய வாழ்வு தேவன் தருவார், என்னை ஆசீர்வதிப்பார், என் ஜெபத்தை கேட்பார். என்றைக்குமே நினச்சிக்கோங்க. இன்றைக்கி நான் அந்த ப்ரேயருக்கு காலை இப்போ சாயங்காலம் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். கிளம்பும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு மனசில். அது என்ன நம்பிக்கை அப்படின்னா, என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார். என் ஜெபத்தை கேட்பார், என் ஜெபத்தை என் தேவன் தள்ளாமல் இருப்பார். நன்மையினால் என்னை முடி சூட்டுவார். அதான் அதில் சொல்லியிருக்கார், நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். எப்பவும் ஒரு குறைவும் இல்லை, நிறைவான வாழ்க்கை நான் வாழ்கின்றேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நம்முடைய வாயிலே தருகின்றார். கழுகுக்கு சமானமாய், கழுகு எப்படி அது எவ்வளவு ஒரு பலனாய் இருக்குது, கழுகு பறவைகளின் அரசன். அதே போல உன்னுடைய வயது கழுகு போல வாழ வயதாக திரும்ப வரும். நீ வயசாகிக்கிட்டு போகுது, பலவீனம் என்று நம்ம சொல்லாத அளவுக்கு தேவன் ஆசீர்வதிக்க அவர் வலிமையுள்ளவராக இருக்கின்றார் என்றுதான் அந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அருமையானவர்களே, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டுகிறார். பாருங்க, கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகின்றார். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு. எதுக்கு தெரியுமா? தன்னுடைய ஆத்துமா பார்த்து தாவீது சொல்றாரு. என்ன சொல்றாரு? உன்னை கிருபை இரக்கங்களால் உன்னை மணிமுடி சூட்டியிருக்கிறார். வாழ்நாளெல்லாம் உன்னுடைய வயசு முடியும் வரைக்கும் நன்மைகளால் திருப்தி ஆக்குகிறார். குறைவே இல்லாத ஒரு திருப்தியான வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
இரக்கங்களால் நம்மை நிரப்பி மணிமுடியாக சூட்டுகிறார் என்று பக்தன் பாடியிருக்கின்றார். இந்த சங்கீதத்தை வச்சு உன்னுடைய வாழ்நாள் வாழ வயது போல் ஆகும். பலவீனம் என்று சொல்லாதீங்க, ரொம்ப பலவீனமாக இருக்கேன்னு சொல்லாதீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு சொல்லாதீங்க. ஏனென்றால் நூற்றி மூன்றாவது சங்கீதத்தில் ஐந்தாவது வசனம், உன் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல ஆகும். வாலிபன் போல எண்ணப்படுவான். நீங்கள் வாலிபர்கள் போல இருப்பீர்கள், பலனாய் இருப்பீர்கள். உங்களுடைய குறைகளை குற்றங்களை அவர் மன்னிப்பார். அதான் அந்த மூன்றாவது வசனத்தில் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னிக்கிறார், நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். நிறைய பேர் பெரியவங்க கூட செல்லுக்கு ரொம்ப அடிமையாக இருக்காங்க. செல்லு இல்லாத, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதிக நேரம் வந்து கையில் செல்லு தான் இருக்குது. அது பக்கத்திலே இருக்குது. யார் வீட்டில் இருக்காங்களோ நமக்கு பக்கத்தில் இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் செல்லு மட்டும் கூட தான் கிடக்கு. ஆண்டவருடைய வருகை, ரகசிய வருகை வந்துடும் திடீர்னு. அப்போ இந்த செல்லை நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு நேரம் பார்க்குறீங்க. பால் விளையாட்டு, சின்ன பிள்ளைகள்லாம் விளையாட்டு பார்க்காங்க. சில பேர் விளையாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பார்க்குறாங்க. ஏதோ ஒரு செய்திகளை பார்க்கின்றோம், தேவனுடைய வசனங்களை கேட்கின்றோம். செய்தியெல்லாம் யாருக்கு பிடிக்குது? இப்போ யூடியூப்லாம் நீங்கள் பாருங்கள், நல்ல ஆழமான செய்திகளெல்லாம் ரொம்ப பார்க்க மாட்டாங்க. யாரையாவது குறை சொல்லிலாம் போடுவாங்களே, அதை தான் லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. நான் கர்த்தருடைய வார்த்தையை ஆழமாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? நீ எப்படின்னா நல்லா சந்தோஷமாக வாழலாம், உன்னுடைய நோய் எப்படி தீரும், உன் கஷ்டம் எப்படி தீரும், உன் கடன் எப்படி தீரும், உன் பாவம் எப்படி மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சிலுவையை காட்டி இயேசுவினுடைய அன்பை குறித்து சொல்லுகிற செய்தியை பார்க்க மாட்டாங்க லட்சக்கணக்கான பேர். ஆனால் மற்ற யாரையாவது குறை சொல்லி இப்போ உணவு எப்படி உணவு தயாரிக்கணும் அதை பார்ப்பாங்க, எப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணணும் பார்ப்பாங்க, எப்படி சாரி பார்ப்பாங்க. இப்படியா தான் மற்றதே எப்பவுமே செல்லில் என்ன செய்கிறாங்க பார்க்குறாங்க. பெரியவங்களும் பார்க்குறாங்க, சின்னவங்களும் அதான். சின்ன பிள்ளைங்க ஏதாவது சேர் சீட்டு அப்படின்னு என்னத்தையாவது உன்னை பார்த்துட்டு கிடக்குதுங்க. இந்த உலகத்தில் நம்முடைய பலவீனம் நீங்க வேண்டும். எதுக்கு கை? அன்றைக்கி ஒருத்தங்க சொன்னாங்க, கை வந்து ரொம்ப நேரம் செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க போல். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, மணி பன்னெண்டு கிட்ட ஒரு மணி ஆக போகுது, சரி வேண்டாம் நம்ம தூங்கலாம் அப்படின்ட்டு செல்லை கீழே போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கை அப்படியே கை இவ்வளத்துக்குள்ளே அந்த பிளட்டு சர்க்குலேஷனே இல்லையா, அப்படியே இந்த ஒரு மாதிரி மரத்து போகுலா, அப்படி சுள்ளு சுள்ளுன்னு வருதான். அப்போ இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு, என்னடா பிளட்டு சர்க்குலேஷன் இல்லாத மாதிரி எப்படியோ இருக்குதே அப்படின்ட்டு ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு பண்ணுறாங்களாம். கீழே கையை போட்டு பார்க்காங்களாம், இப்படி மேலே தூக்கி பார்க்காங்களாம், இப்படி செய்து பார்க்காங்களாம், இப்படி பார்க்காங்களாம். ஆனாலும் கை அப்படியே ஸ்வைன் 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 அப்படியே பயங்கரமாக இருக்கான். மணிக்கட்டு வரைக்கும் கை வந்து ரொம்ப இதாக இருக்கான், பிரச்சனையாக இருக்கான். என்ன செய்யப்போம், யார்கிட்ட சொல்ல நம்ம?
வீட்டில் யாராவது எழுப்புனா அந்த சாமத்தில் பன்னெண்டு ஒரு மணிக்கிட்டக்க எழுப்பி இப்படின்னா எல்லாம் பயந்துருவாங்களே, ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு ஓடணும்னு நினைப்பாங்களே, என்ன செய்ய அப்படின்ட்டு யோசிச்சுட்டு கையை மாறி மாறி செய்து பார்க்க, கீழே ஃப்ளாட்டாக போட்டு பார்த்தாச்சு, அப்படியும் நிற்கலை, தூக்கி பார்த்தாச்சு நிற்கலை, கை இப்படி வச்சு பார்த்தாச்சு நிற்கலை, மாறி மாறி பண்ணி ரெண்டு கை இப்படி செய்து பார்க்காங்க, இந்த கை இது நிற்கலை. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம இவ்வளவு நேரமும் இந்த செல்லை நம்ம கையில் வச்சுருந்தோம்ல, இதை கையிலேயே வச்சுருந்தோம், இந்த செல்லும் அது என்னது, அது ஒரு பவரான ஒன்று தானே. அந்த பவரானது இந்த பிளட்டை என்ன செய்திருக்கு, ரொம்ப நேரம் ஆன உடனே இந்த பிளட்டை வந்து அது எடுத்திருக்கிறதுனால இந்த பிளட்டு சர்க்குலேஷன் குறைஞ்சதுனால நம்ம கையில் இப்படி ஆயிட்டு போல அப்படின்னுட்டு உடனே ஏசப்பா நான் ரொம்ப நேரம் செல்லை வச்சுட்டேன்னு வச்சு ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன்னா ஒரு வேளை அதனால இப்படி தப்புன்னு மன்னிச்சுக்கோங்கப்பா, இப்போ எனக்கு கையை எதுவும் ஆயிராமப்பா, என்ன பிளட்டு சர்க்குலேஷன் கண்டிப்பாக வேணுப்பா, நான் நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே நான் கண்டிப்பாக நான் பைபிள் வாசித்துருந்தேன்ப்பா, நான் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன்ப்பா, எனக்கு கையில் இப்போ பிளட்டு சர்க்குலேஷன் வந்துட்டுப்பா, எனக்கு இப்படி இருக்கக்கூடாதே, எனக்கு அப்படியே வருதே, தூங்கவும் முடியல, கை இப்படியே வருதே அப்படின்ட்டு போராடி கடந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அப்படியே பிறகு எப்படியே தூங்கியிருப்பாங்க போல். அப்புறம் ஆண்டவருடைய கிருபையினால காலையில் பார்த்தாங்களாம், காலையில் ப பண்ணி பார்த்துருக்காங்க, நல்லா இருந்திருக்கு. ஏசப்பா இனிமே ரொம்ப நேரம்லாம் என்ன செய்யக்கூடாது, செல்லை கையில் இப்படி வச்சுக்கிட்டுலாம் இருக்கவே கூடாது, இதே பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே அதை ரொம்ப தொடாமல் இருக்காங்களாம். அப்புறம் அந்த கை நல்லா ஆயிட்டாமா இயேசுவா கிருபையினால். அதனால் ஒருவேளை நம்ம அப்படிலாம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, அவருடைய கிருபையினால நம்ம நல்லா கையை தட்டி பாட்டு படிக்க வேணும். அது எல்லாருக்குமே செல்லு தான் இப்போ கடவுள் மாதிரி இருக்காங்க. சில பேருக்கு வேலை கடவுளாக இருக்கும், சில பேருக்கு வயிறு கடவுளாக இருக்கும், அதே மாதிரி சில பேருக்கு இப்போ இந்த ஃபோன் தான் அது கடவுளாக இருக்கிற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம அதுக்கெல்லாம் அடிமை ஆகக்கூடாது, அடிக்ட் ஆகக்கூடாது. அது நம்மளை ஆசீர்வதிக்காத, செல்லு நம்மளை ஆசீர்வதிக்காதுல. நல்ல செய்திகளை கேளுங்க, கர்த்தருடைய நல்ல வார்த்தைகளை கேளுங்க. எவ்வளோ செய்தி வந்துக்கிட்டே இருக்குல்ல நமக்கு தேவனுடைய வார்த்தைகள், அந்த செய்திகளை நல்லா கேட்க வேண்டியதானே. தனியாக உட்காந்து நல்லா கேளுங்க, எப்படியாட்டும் ஒரு வார்த்தையாவது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஏனோ தானேன்னு கேட்காதீங்க. நீங்கள் சமையல் பண்ணுறீங்க, அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நல்லா கேட்டுக்கிட்டே இருங்க அந்த வார்த்தைகளை. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வாஞ்சைகள், உங்களுடைய விருப்பங்களை தேவன் நிறைவேற்றுவார். நம்முடைய மைண்டை அந்த செய்திக்கு கொண்டு போகணும். ஏன்னா அதிக நேரம் நம்ம ஜெபம் பண்ணி தான் அந்த வார்த்தைகளை ஊழியக்காரங்க கொண்டு வராங்க, செய்தியை கொடுக்குறாங்க. அது ஒரு வார்த்தையாவது உங்களுக்கு கண்டிப்பாக தேவன் ஆசீர்வாதத்தின் வார்த்தையாக தருவார், விடுதலையின் வார்த்தையை தருவார். இப்போ இதில் பண்ணி எதுக்காக நீ நன்றி சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவர் சொல்கிறார், டேய் பாவம் மன்னிக்கப்பட்டது, மீறுதல் மன்னிக்கப்படுகிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டில் அதை நான் உங்களுக்கு வாசித்து இந்த செய்தி நான் முடிக்க போகிறேன். ஏன்னா நேரம் வந்து முடிய போகுது நமக்கு. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். ஃபஸ்ட்டு வந்து மீறுதல், மீறுதலை மன்னிக்கிறார், பாவத்தை மூடி போடுகிறார். அதுக்கு நான் இந்த வசனம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, மீகா ஏழாதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், அவருடைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விடுகிறார். அதான் மூடுறது, சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டுறார், மூடி போட்டாச்சு, நம்ம யாரும் எடுக்க முடியாது, பார்க்க முடியாது அப்படின்ட்டு அந்த பாவங்களை சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விடுகின்றார். யாருக்கு? கொண்டு போய் கொடுக்கிறவங்களுக்கு. யாரு நான் பாவி, நான் பாவி தான், நான் அக்கிரமம் பண்ணியிருக்கேன், நான் மீறுதல் பண்ணியிருக்கேன், நான் பொல்லாத பிள்ளை தான், என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா அப்படின்னு நம்ம பாவம் மூட்டை. யோபு சொல்லுறார்ல, என் பாவம் என்னுடைய என்னுடைய மீறுதல் கட்டாக கட்டப்பட்டு இருக்கிறதா. அவர் சொல்றார், என் பாவம் கட்டாக கட்டப்பட்டு இருக்கிறதுன்னு ஒரு பரிசுத்தவானே சொல்லும்போது நம்மளாம் எங்க ஏமாத்துறோம். அப்போ அந்த பாவ கட்டுகளை பாவ கட்டுகளை எந்த பாவ செல்லுக்கு அடிக்ட் ஆகியிருக்கீங்களா? இன்னும் கண்களின் இச்சைக்கா? எந்த ஒரு பாவத்துக்கு நம்ம தேவனுக்கு பிடிக்காத செயல்பாடுகள், குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்களை கோல் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, பொறாமைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, ம ஊழியக்காரங்களை குறைச்சி பேசிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி பாவங்களை செய்யவே கூடாது. இதெல்லாம் கட்டி ஆண்டவருடைய கரத்தில் கொண்டு கொடுக்கும்போது ஏசப்பா அப்படியே வாங்கி சமுத்திரத்தில் கடலில் கொண்டு போட்டுதார், மூடி போடுகிறார். எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிறார். அக்கிரமத்தை நம்ம செய்கிற அக்கிரமத்தை அவர் நினைக்கவே மாட்டாராம்மா. என்னப்பா ஆண்டவரே, நான் பெரிய பாவி, நான் அக்கிரமம் செய்துட்டேன், மன்னிச்சுக்கோங்கப்பா. சரிப்பா மன்னிச்சுட்டு கடலின் ஆழத்தில் போட்டேன் போ. அதாவது பிறகு அவர் எண்ணவே மாட்டாராமா, சிந்திக்கவே மாட்டாராம் நம்ம செய்த பாவத்தை. ஆண்டவர் மன்னிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். க சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டாச்சுன்னா போட்டதுதான். அதை மூடி போடுகிறார், அவன் பாக்கியவான். பாருங்க, மூடப்படுகிறது மன்னிப்பு. சாரி என்று அவர் கேட்கும்போது அவர் சரி போ, மன்னிச்சிட்டேன் போ, உன் பாவத்தை கடலின் ஆழத்தில் போட்டேன், அதனால் எனக்கு கர்த்தரை ஸ்தோத்திரி. அந்த பாவம் மூடப்படுகிறது. தேவனுடைய கிருபை. மீகா ஏழாதிகார பத்தொன்பது வசனத்தில் தான் சமுத்திரத்தின் ஆழத்திலே போடுகின்றார். அப்போ சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து வசனங்களில் நம்ம பார்க்குறோம். நோய்களை எல்லாம் நீக்கி போடுகிறார், குற்றங்களை மன்னிக்கிறார், அக்கிரமத்தை மன்னிக்கிறார், நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். மூணாவது பாயிண்ட், உயிரை தருகின்றார், தீர்க்காயுசை கொடுக்கின்றார். நாலாவது கிருபை பிளஸ் இரக்கங்களினால் கிரீடம் சூட்டுகின்றார். ஐந்தாவது காரியம், வாயை நன்மையினால் திருப்தியாக்குகிறார், திருப்தியான ஒரு வாழ்க்கை தருகின்றார். ஆறாவது, நம்முடைய வயது வாலிப வயது போல இளமையை தருகின்றார். ஆறு காரியங்களை இந்த மூன்று வசனத்தில் ஆத்துமாவை சேர்த்து ஐந்து வசனங்களில் கர்த்தர் ஆறு நன்மைகளை நமக்கு வைத்திருக்கின்றார். அதனால என் ஆத்துமாவே நீ கர்த்தருக்கு நன்றி சொல்லி என்று சொல்லுகின்றார். அக்கிரமத்தை மன்னிக்கிறார், நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார், உயிரை உயிரை காத்து தீர்க்காயுசை கொடுக்கிறார், கிருபை பிளஸ் இரக்கங்களினால் முடி மணிமுடி சூட்டுகிறார், வாயை நன்மைகளினால் திருப்தியாக்குகிறார், வாலிப வயது போல இளமையை தருகின்றார். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தி ஆக்குகிறார். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று ரெண்டு. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். என் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.